ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம திமுகவை சேர்ந்த புதுக்கோட்டை MM அப்துல்லா Mp அவர்கள் தற்போது நடிகர் அஜித் அவர்களை மேற்கோள் காட்டி ஒரு மிக சுத்தமான ஒரு உருட்டை உருட்டியிருக்காரு. அதாவது நாங்களாம் நைன்டி கிட்ஸு, அந்த திமுக மேடையில் தல அஜித்குமார் அவர்கள் என்ன பேசினாரு, அதற்கு அஜித்குமார் அவர்களுக்கு என்னென்ன மிரட்டல்கள் வந்தது, அஜித்குமார் அவர்கள் கைது செய்யப்பட்டதெல்லாம் எங்களுக்கு தெரியும். அது அதாவது கைது செய்யப்பட்டார், ஹவுஸ் அரெஸ்ட், அப்படி இப்படின்னு பல நியூஸ்கள் வந்து வந்தது. ஆனால் இந்த புதுக்கோட்டை MM அப்துல்லா அவர்கள் எம்பி அவர்கள் ஒரு உருட்டு உருட்டிருக்காரு. அது என்ன உருட்டு அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். MM அப்துல்லா அவர்கள் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, நடிகர் அஜித் ஒரு முறை தலைவர் கலைஞர் முன்பு எழுந்து ஒரு குற்றச்சாட்டை வைத்தார். அப்போது பலரும் அஜித் அவர்களின் வீரம் அது என்ற போது கலைஞர் என்னும் அரசர் தன் குடிமக்கள் யாரும் தைரியமாக தன் முன் குற்றச்சாட்டுகளை வைக்கலாம் என மக்களுக்கு ஏற்படுத்திய நம்பிக்கை அது என நான் சொன்னேன். அன்னபூர்ணா உரிமையாளர் கூனி குறுகி மன்னிப்பு கேட்கும் வீடியோ பார்க்கும்போது அதுதான் நினைவில் வந்தது. அதாவது இருக்கிற உருட்டிலேயே சுத்தமான உருட்டு எதுனா அது இதுதான். அதாவது கலைஞர் அவர்களை பார்த்து அஜித் அவர்கள் வீரம் பொருந்தி அவர் வந்து கேள்வி கேட்டாரு. அதாவது என்ன குற்ற குற்றம் இருந்தாலும் அதை மக்கள் தைரியமாக ஒரு தலைவனிடம் கேட்கும் உரிமையை கலைஞர் கொடுத்திருந்தார். ஆனா இப்பொழுது இதை பார்க்கும்போது, அதாவது அந்த அன்னபூர்ணா உரிமையாளர் கூனி குறுகி மன்னிப்பு கேட்கும் போது இதுதான் எனக்கு ஞாபகத்தில் நினைவில் வந்தது அப்படின்னு புதுக்கோட்டை MM அப்துல்லா Mp அவர்கள் வந்து ஒரு உருட்டு உருட்டியிருக்காரு. அதாவது அந்த நேரத்தில் எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆனது. அதாவது நம்ம அஜித் அவர்களுடைய வீட்டில் கல்லெல்லாம் விட்டு எரிஞ்சாங்க. அஜித் அவர்களுடைய கார் கண்ணாடியெல்லாம் உடைந்திருந்தது. முக்கியமாக பல கொலை மிரட்டல்களை அஜித்குமார் அவர்கள் சந்திச்சாரு. அது மட்டும் இல்லாமல் நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் நம்ம கலைஞர் அவர்களிடம் நேரடியாக வீட்டிற்கு சென்று, அது அவர் மட்டும் சென்றது இல்லாமல் அஜித்குமார் அவர்களையும் கையோடு அழைத்து சென்று மன்னிப்பு கேட்க வைத்து இது போல பல சம்பவங்கள் நடந்திருக்கு. ஆனால் MM அப்துல்லா அவர்கள் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் இப்படி ஒரு பொய்யான ஒரு உருட்டை உருட்டுறீங்களே, ஏங்க நாங்கெல்லாம் நைன்டி கிட்ஸுங்க, என்னென்ன பிரச்சனை அப்பெல்லாம் நடந்தது அப்படிங்கிறது எல்லாமே எங்களுக்கு தெரியும். முக்கியமாக நாங்கள் தலைவர் ரசிகர்கள், தல ரசிகர்கள், விஜய் ரசிகர்கள் எல்லாருக்குமே அங்கே என்ன நடந்தது தெரியும். சும்மா ஆள் ஆள் இருக்கும்போதே இப்படி பட்ட பகல உருட்டுறீங்களே அப்படின்னு தான் நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வருது. இதே தான் கிஷோர் கோஸ் Kishore k swamy அவர்களும் தரமான ஒரு பதிலடி கொடுத்துருக்காரு. அது எப்படி கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் இந்த உதாரணத்தை தூக்கிட்டு வர முடியுது. மறுநாளே அங்கேயும் அங்கேயும் அஜித்தை நேரில் வர வச்சு மன்னிப்பு கேட்க வச்சதே நடந்தது அப்படின்ட்டு அந்த போட்டோ, அஜித் அவர்கள் கலைஞர் அவர்கள் வீட்டுக்கு சென்று மன்னிப்பு கேட்கும் வீடியோ, அந்த போட்டோவை Kishore k swamy அவர்கள் பகிர்ந்து MM அப்துல்லா Mp அவர்களுக்கு தரமான ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் இப்படி ஒரு பட்ட பகல் இப்படி பொய்யான ஒரு ஒரு உதாரணத்தை காட்டுறீங்களே, இதெல்லாம் என்ன சொல்றதுன்னு நமக்கு தெரியல. அந்த அந்த பிரச்சனை நடந்தது வந்து நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் வந்து எழுந்து நின்று கை தட்டினாரு அஜித் அவர்களுடைய பேச்சுக்கு. சொல்லப்போனால் ரஜினிகாந்த் அவர்களையே ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸும் வந்தது. அப்போ மிகப்பெரிய அளவில் திமுக கவர்மெண்ட் மேல அஜித் ரசிகர்களும் ரஜினி ரசிகர்களும் ஒட்டுமொத்தமாக கோபத்தில் இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு அப்போ அந்த ரெண்டாயிரத்தி பத்து அதோடய முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன் திமுக ஆட்சி. அந்த அளவுக்கு கோபத்தில் இருந்தாங்க. கண்டிப்பாக அந்த வீடியோவை பார்க்குறவங்க உங்களுக்கு என்னென்ன உண்மைகள் தெரியுது அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா இவங்க வந்து இன்னும் ஒரு பத்து வருஷம் போச்சுன்னா இன்னும் என்னென்ன உருட்ட போகிறாங்க கற்பனையில் அப்படிங்கிறத நினைச்சாலே நம்மளுக்கு பயமாக இருக்குது. இதெல்லாம் ஆதாரமாக நம்ம நினைவு கூர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். ஏன்னா அஜித் அவர்கள் வீரமாக பேசினது, ரஜினி அவர்கள் எழுந்து நின்று கை தட்டினது அஜித் அவர்களுக்கு ஆதரவாக, இது போல பல சம்பவங்கள் இருக்கு. மறுநாளே அஜித் அவர்கள் கலைஞர் அவர்கள் வீட்டிற்கு சென்று மன்னிப்பு கேட்டது கேட்டதுன்னு இல்லை, அந்த அளவுக்கு பிரஷர், அவர் கொலை மிரட்டல், வீட்டில் கல் விட்டு எறிஞ்சது, அது இதுன்னு பல பிரச்சனைகளை அஜித் அவர்கள் சந்தித்து ரஜினி அவர்கள் உள்ளே பூந்து தயவு செஞ்சு அஜித் அவர்களை ஆதரவாக அஜித் அவர்களுக்கு ஆதரவாக கலைஞர் அவர்களிடம் நேரடியாக சென்று பேசி அஜித் அவர்களை வீட்டுக்கு வர வைத்து மன்னிப்பு கேட்டு இது போல பல சம்பவங்கள் இருக்கு. ஆனால் இவங்க என்னன்னா வெக்கமே இல்லாமல் இப்படி ஒரு பொய்யை போய் பேசுறாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு என்ன நடந்தது அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க. Thank you.